வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட ஒரு 3 ஓல்டு சாரீஸ் கிடச்சிது. எங்கள் அம்மாவோட சாரீ. அதை பழைய விலைக்கு நான் போடலை. அதை வந்து என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க அந்த ஓல்டு சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3 லேயராக மடித்து போட போகிறேன். 4 லேயராக போட்டுறாதீங்க, கண்டிப்பாக வந்து 3 லேயராக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹைட்டு சரியாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ண போகிறேன் ஓல்டு சாரீஸை வச்சு. என்னது பெட்டா, அதை எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. ஆல்ரெடி எங்கள் அம்மா வீட்டில் இதை நாங்கள் தச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மெத்தடு தான் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எப்போதுமே குளிர்காலமாகவும் சரி வெயில் நேரமானாலும் சரி இதில் விரித்து இதே மாதிரி செஞ்சு படுக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எங்கள் அப்பா தான் இந்த மெத்தட் வந்து செஞ்சுருந்தாங்க. கைத்தையல் போட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் இப்போ கைத்தையல் போட போகிறதில்ல, மிஷினில் தான் தைக்க போகிறேங்க. எங்கள் அப்பா செஞ்சுருந்த அந்த மெத்தடை நான் மிஷினில் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து சேஃப்டி பின்னோ இல்லை பின்னோ ஏதாவது போட்டுக்கலாம். 3 லேயராக சேரீயை போட்டு அந்த ஓரத்தில் 4 பக்கமும் ஓரத்தில் வந்து பின் போட்டுக்கோங்க நீங்கள். இதே மாதிரி எல்லா சாரீஸ்லையுமே நம்ம ஓரத்தில் பின் போட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா தையல் போடும்போது கிளாத் வந்து விலகிடக்கூடாது, அதுக்காக வந்து ஓரத்தில் நான் பின் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ மிஷினில் அந்த ஓரத்தில் ஃபுல்லாக அப்படியே நம்ம தையல் போட்டுடலாம். 4 பக்கமும் தையல் போட்டுக்கோங்க. எல்லா சாரீஸ்லையும் நான் அதே மாதிரி போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் எல்லா சாரீஸையும் ஒன் பை ஒன்னாக மேலே வச்சு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஏங்க இது முதல்லையே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முதல்லையே வந்து நீங்கள் எல்லா சாரீஸையும் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்கிட்ட இருக்கிறது பெரிய மிஷின் அப்படின்றதுனால நான் வந்து ஒன் பை ஒன்னாக வச்சு இதில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். சில பேர் சின்ன மிஷின் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு இது வந்து ஃபுல்லாக வந்து ஊசி இறங்காது இறங்காது அப்படின்றதுனால நீங்கள் கைத்தையல் கூட போட்டுக்கலாம். அதுவுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒன் பை ஒன்னாக வச்சு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். 3 பக்கம் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் நான் ஸ்டிச் பண்ணலை. இதில் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த சைடும் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கு இல்லையா? இதில் வந்து நம்ம தலகாணி போட்டு படுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது நம்ம படுக்க வேண்டிய நேரத்தில் படுத்துட்டு திருப்பி அதை வந்து நீட்டாக வந்து நம்ம மடித்து வச்சிடலாம். போர்வை மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.